கடந்த 24ஆம் தேதி திண்டுக்கல்லிலிருந்து சென்னைக்கு எஸ்கார்டு எடுத்து சென்ற காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் எஸ்கார்ட் டீம் அவர்கள் மதிய உணவு அருந்து கொண்டிருந்த போது அவர்கள் பாதுகாப்பில் எடுத்துச் சென்ற வெள்ளைக்காளி என்ற அந்த நபரை தாக்குவதற்காக ஒரு கும்பல் நாட்டு வெடிகுண்டை எறிந்து தாக்கியதில் காவலர் ஒருவருக்கு காலில் மல்டிபிள் பிராக்சர், மிகப்பெரிய காயம் ஏற்பட்டு சதை சிதைவு ஏற்பட்டு அவர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று பின்பு திருச்சி அப்பல்லோவில் சிகிச்சை பெற்று இப்போது கோயம்புத்தூர்ல ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து உயர் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பாக மங்களமேடு காவல் நிலையத்தில் அட்டம் டு மர்டர் கொலை முயற்சி வழக்கு, அதே போல வெடிகுண்டு வீசியதற்கான வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதில் புலன் விசாரணை நடந்து கொண்டிருந்தது. இந்த புலன் விசாரணையின் போது 5 தனிப்படைகள் ஏற்கனவே சொன்னது போல அமைக்கப்பட்டு 5 தனிப்படைகளும் பல்வேறு பல்வேறு இடங்களில் குற்றவாளிகளை தேடிக்கொண்டிருந்தனர். ஊட்டியில ஒரு இடத்துல சில குற்றவாளிகள் பதுங்கி இருக்கிறதா தகவல் தெரிஞ்சு அங்க குற்றவாளிகளை அவங்கள விசாரணைக்கு அழைத்து வந்தாங்க. அதுக்கப்புறமா அதுல புட்டுராஜா என்ற நபர், அவர் மேல 5க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. அதுல 3 மர்டர் கேஸ் இருக்குது, 3 கொலை குற்ற வழக்குகள் இருக்கின்றன. அட்டம்ப்ட் மர்டர், அதே போல ஆர்ம்ஸ் ஆக்ட் வழக்குகள்லாம். அந்த நபர் அந்த காவலர்கள் மீது தாக்குதல் நடத்திய அந்த சம்பவம் தொடர்பான ஆயுதங்கள் மற்றும் நாட்டு வெடிகுண்டுகளை பதுக்கி வைத்திருப்பதாக சொன்ன தகவலின் அடிப்படையில் மங்களமேடு காவல் ஆய்வாளர் அவரை அந்த இடத்தை காட்டுவதற்காக அழைத்து சென்ற போது முதல்ல ஒரு சில இடங்களில் தவறாக காமிச்சிட்டு போய் இன்சுலேட் பண்ணி அதுக்கப்புறமா டோல்கேட் பக்கத்தில் ஒரு இடத்துல, தேசிய நெடுஞ்சாலை பக்கத்தில் ஒரு இடத்துல ஏற்கனவே பதுக்கி வச்சிருந்த நாட்டு வெடிகுண்டு ஆயுதங்களை எடுத்துக் கொடுக்கிறதா சொல்லி போனப்ப திடீர்னு நாட்டு வெடிகுண்டை எடுத்து கைப்பற்றி கொடுக்கறது மாதிரி எடுத்து டக்குன்ட்டு காவலர்கள் மீது தூக்கி வீசவும், அது காவல் வாகனத்தில் அது வெடிச்சதுல ஒரு சின்ன டேமேஜ் இருக்குது. உடனே எஸ்ஐ, அந்த டீம்ல இருந்த எஸ்ஐ, முன்னம் எஸ்ஐ அவரை அந்த நபரை பொட்டுராஜா உடனடியாக பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணப்ப அங்கே பதுக்கி வச்சிருந்த அந்த ஆயுதத்தை உடனே எடுத்து அவரை கையில தாக்குனதுனால அவருக்கு கையில காயத்தோட அரசு மருத்துவமனையில் இங்கே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிறார். அவர் இப்பதான் பார்த்துட்டு வரோம். ஆறுதல் சொல்லிட்டு வந்துருக்கோம். எஸ்ஐயை தாக்கின உடனே இன்ஸ்பெக்டர், மங்களமேடு இன்ஸ்பெக்டர் உடனடியாக துப்பாக்கியால் சுட்டதில், ஒரு ரவுண்டு சுட்டதில் அவருக்கு அந்த பொட்டுராஜா என்பவருக்கு தலையில கொண்டு போட்டு காயம்பட்ட உடனே உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு ஜிஹெச்சுக்கு அவரோட வண்டியிலே 108 வர்றதுக்கு லேட் ஆகுங்கிறதுனால உடனடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார். அந்த இடத்துல நம்ம இறந்துவிட்டதாக சொல்லியிருக்கு.